கும்பகோணத்தை தலைமை இடமாக கொண்டு புதிய மாவட்டம் அமைக்க வேண்டுமென தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு தலைவர் vikrama raja வலியுறுத்தியுள்ளார். தஞ்சை மாவட்டம் கும்பகோணத்தில் நடைபெற்ற அனைத்து தொழில் வணிகர் சங்கத்தின் மாவட்ட பொதுக்குழு கூட்டத்தில் AM vikrama raja கலந்து கொண்டார். அதன்பின் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அவர், ஆன்லைன் வர்த்தகத்தால் பொது வணிகம் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது என்றும், ஒரே நாடு ஒரே வரி என்று கூறிய மத்திய அரசு வணிகர்களுக்கு 5 விதமான வரிகளை விதித்து வருகிறது என்றும் கூறினார். சென்னை மாநகர எல்லைகள் விரிவாக்கம் காரணமாக பரந்தூர் விமான நிலையம் அவசியம் என்றும், அப்பகுதி மக்களின் அச்சம் சந்தேகங்களை முதலமைச்சர் தீர்க்க வேண்டும் என்றும் vikrama raja வலியுறுத்தினார்.
GST ஒரு முனை வரி கட்டக்கூடிய, சாதாரணமாக 1% கட்டக்கூடிய இணக்க வரி செலுத்துகின்றவர்களுக்கு 18% வாடகை விகிதத்தை கட்டாயமாக மத்திய அரசு திரும்ப பெற வேண்டும் என்பதை வலியுறுத்தி இருக்கிறோம். அதை மாண்புமிகு மத்திய அமைச்சர் எந்த தயக்கம் இல்லாமல் கட்டாயமாக திரும்ப பெற வேண்டும். அது இல்லாத பட்சத்தில் டெல்லியை நோக்கி பேரணி நடத்துவது, போராடுவது கட்டாயம் ஏற்பட்டுவிடும் என்பதை எச்சரிக்கை உணர்வோடு பதிவு செய்து கொள்ளுகிறோம். அதே போன்று கும்பகோணம் மாவட்டம் மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களுக்கு தமிழ்நாடு வணிகத்துறை பேரமைப்பின் சார்பாகவும் அழுத்தம் தரப்பட்டிருக்கிறது. கும்பகோணம் மாவட்டம் விரைவாக முதலமைச்சர் அவர்கள் அறிவிக்கப்பட வேண்டும். அதை அறிவிக்கின்ற பொழுது முதலமைச்சர் அவர்களுக்கு பாராட்டுகளையும் நன்றியையும் தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்பு தெரிவிக்க வேண்டும். எந்த இடர்பாடும் இல்லாமல் விரைவாக அறிவித்து உலகம் முழுவதும் சுற்றுலா தலமாக வரக்கூடிய இந்த கும்பகோணம் மாவட்டத்தை மேலும் விரிவடை செய்து மிக அற்புதமாக நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்பதை தமிழ்நாடு வணிகத்துறை பேரமைப்பு வலியுறுத்துகிறது.